Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki.
Jai Om.
Ettayapuram பகவான் யோகி ராம் சுரத்குமார் அருட்கூடத்தில் இன்றைக்கு யோகி ஜெயந்தி விழா, 107வது ஜெயந்தி விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் இன்னொரு அருமையான பொருத்தம், இந்த எட்டயபுரம் யோகி அருட்கூடத்தை கொண்டு வந்த எங்கள் அன்பிற்குரிய விஜயகுமார் அவர்களுடைய பிறந்த நாளும் இந்த நாளாக அமைந்திருக்கிறது. இது பகவானுடைய பெரும் கருணை. நாங்கள் முதல் ஞாயிறு டிசம்பர் 1 எல்லா இடத்துலையும் நடக்கிறாங்க, முதல் ஞாயிறு நடத்தலாம் என்கின்ற அளவில் தான் அந்த டேட் எடுத்தோம். அதை எடுத்து போகும்போது தெரியுது டிசம்பர் 7 தான் விஜயகுமாருடைய பிறந்த நாள் என்பது நாங்கள் டிசைட் பண்ணும்போது தான் தெரியுது. அப்பதான் ஒன்று தெரிகிறது, இந்த தேதிகளை எல்லாம் நிச்சயம் பண்ணுவது மனிதர்கள் அல்ல, பகவான் யோகிராம் சுரத்குமார்.
சாமி சுத்தமாக
எட்டயபுரத்தில் என்னைக்கு விழா நடக்கணும்னா அது விஜயகுமாருடைய பிறந்த நாள் நடக்கணும்னு சொல்லி யோகி தீர்மானிக்கிறார். அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தந்துட்டார்.
சாமி இங்கே ஃபேவரேட்டான நம்பர் 7.
அது இன்னொரு பெரிய விஷயம். அடியேன் ஒரு ஸ்பீச்சே கொடுத்துருப்பேன் காணிப்பட மகாத்மியம். அது 7ங்கிறத பற்றி பேசியிருப்பேன். அது இன்னைக்கு டேட் 7. 7ங்கிறது பகவானுக்கு மிக முக்கியமா பகவான் வாழ்க்கையில திரும்ப திரும்ப 7னா ஞானகாரகன் கேது. பாத்தீங்கன்னா 7ங்கிறது கேது. 1 சூரியன், 2 சந்திரன், 3 குரு. 7ங்கிறது கேது. கேது ராகு கேதுல ராகு வேற மாதிரி. கேது யாருன்னா ஞானகாரகன், ஞானத்தை தருபவர். அதனால 7க்கு அந்த 7க்கும் ஞானத்துக்கும் தொடர்பு உண்டு, பகவானுக்கு 7க்கும் தொடர்பு உண்டு. இன்னைக்கு பாருங்க, அப்ப அவர் பிறந்த டேட் 7, 7 12, 12வது மாசம் என்பது யோகியினுடைய மாதம். அப்ப விஜயகுமாரை எப்படி பிறக்க வச்சிருக்காரு சாமி? இப்ப விஜயகுமார் பிறக்க முந்தையே சாமி விஜயகுமாரை செலக்ட் பண்ணியிருக்காரு. அதனாலதான் தான் பிறந்த டிசம்பர் மாதத்துல இவரை பிறக்க வைக்கிறார். அது ஒரு 7ஆம் தேதியா பிறக்க வைக்கிறார். அது அவருடைய எண். இப்ப புரியுதா? விஜயகுமார் தேர்ந்தெடுத்ததே யோகிராம் சுரத்குமார். அவர் எட்டயபுரத்தில் அவர் ஒரு ஜென்மம் கொடுக்கிறார். ஏனென்றால் பின்னாளில் எட்டயபுரத்தில் யோகிக்கு ஒரு ஆலயம் வரணும், அதுக்குனே ஒரு குழந்தையை இங்க பிறக்க வைக்கிறார். அவர் ஒரு கோடீஸ்வரன் ஆகிறார். ஒரு கடைகள் வள்ளல்களில் கிட்டத்தட்ட 8வது வள்ளல் இவர் தான். நமக்கு 7 வள்ளல் தெரியும், ஆனா எனக்கு 8வது வள்ளலையும் தெரியும். அந்த 8வது வள்ளல் விஜயகுமார்.
அப்பேற்பட்ட ஒரு ஆள் செய்யும். எனக்கு விசு சொன்னா ஞாபகம் வந்து, அதான் உண்மைதான் விசு. என்னைய சாமி செல்லமலை ஏன் காதை கட்டி விட்டாருன்னா எனக்கு இப்பதான் புரியுது. நான் போயிட்டு இருந்த அந்த ஸ்டைலே போயிருந்தேன்னா, நான் இப்ப கூட எனக்கு மோதிரம் இதெல்லாம் செஞ்சு போட்டாங்க. எங்க வீட்டுல சொல்லிட்டேன், நான் மோதிரம்லாம் போடுறேன், ஆனா நான் மோதிரம் தொடர்ந்து போட்டேன்னா அந்த மோதிரம் என்ன கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் அப்படியே போயிட்டே இருப்பேன். யாராவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா நான் இப்படி கிளம்பி கொடுத்து இப்படி சொல்லிட்டு போயிடுவேன். திருப்பி மோதிரம் ஏன் வரலன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அப்புறம் தான் அப்புறம் கழுத்துல எனக்கு ஒரு 60 வயசான ஒரு விசிறிலாம் போட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான விசிறி தான். ஒரு வாரம் போட்டேன், களத்திலே ஒரு விசிறி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். இல்லை, இது எனக்கு இந்த தன்மை இன்னைக்கு இருக்கு. இதுதான் விஜயகுமார்ட்டே இருக்கு. அது விட ரைட்டு, ஒரே ஒரு சுவையாக சொல்லி விட்டுனேன். எங்களுக்கு திருமணம் ஆச்சு, அதை கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். அந்த காலத்தில் 450 ரூபா அந்த ஃபோட்டோக்குள்ள சார்ஜ். அப்போ அந்த ஃபோட்டோ வாங்கணும், அந்த அவர் 450 ரூபா கொடுத்தா ஃபோட்டோ தருவார். உடனே இவா எனக்கு ஒரு 450 ரூபா எடுத்து கொடுத்து நீங்கள் ஃபோட்டோ வாங்கிட்டு கொடுத்தா அந்த 450 ரூபா வச்சுட்டு அன்றைக்கி ஆஃபீஸ் போகிறேன். அங்கேருந்து ஒரு பையன் காலையிலே வந்து நிற்கான், நெல்சன். ஏய், என்ன காலேஜ் போகிறேன், ஏன்னா ஃபீஸ் கட்டலே வெளியே எடுத்துக்கிட்டான். எவ்வளோ கேட்டால் 450 இருந்தால் அப்படி போய் கட்டிட்டு வா. 450 ரூபா நெல்சன் காலேஜ் கொண்டு போயிட்டா. அவன் படிச்சுட்டான். இவன் ஒரு வாரம் கழிச்சு கிடையாது ஃபோட்டோ வாங்கிட்டு தான். இல்லை 450 ரூபா தந்தையில இந்த பையன் நெல்சன் வந்தான், நம்ம கல்யாணம் போட்டு ஒரு மாதம் கழிச்சு வாங்கிக்கலாம், அந்த பையனுக்கு படிப்பு பாழாகுதுல. திருப்பி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையன் ஒரு 320 வாங்கிட்டான். அவன் என் ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுத்தான். அவன் ஏன்னா நான் நீ கஷ்டப்படுற 400 320 ரூபா போட்டு ஃபோட்டோ கொடுத்தான். அவனும் பிரிண்ட் பண்ணும், அவன்கிட்ட நெகட்டிவ் இருக்கு, நான் பிரிண்ட் போட்டு தரேன், ஏன்னா எனக்கு லாபமே வேண்டாம், 320 ரூபா போட்டு நான் அவனுக்கு ஒரு ஆல்பம் போட்டு தரேன்னா. இப்போ பார்த்தியா நேரம் அவருக்கு கிளாஸ் எடுக்கிறேன். 450 ரூபாய் சாமி ஏன் கொடுக்குறாரு தெரியுமா? 320 ரூபாய்க்கு நம்ம முடிக்கணும்னு இருக்கு. 450 போனது பிறகு அதான் இவா திருப்பி போய் அடுத்த மாசம் ஆகும்ல, நடுத்தர விட்டோம்ல, இன்னும் 2 மாசம் கழிச்சு ஒரு 320 எடுத்து எங்க இப்பாவது கொடுத்து வாங்கிட்டு சத்தியை வாங்கி வச்சு முன்னாள் சொல்லி பிரபுன்னு என்னுடைய ஒரு நண்பன் இருந்தான். அவன் சாப்பிட்டே 3 நாள் ஆச்சு. அவன் அவனுடைய கவலைகள்லாம் சொன்னான். இந்த பிரபு வச்சுக்க ஒரு 300 ரூபா அவன்கிட்ட கொடுத்தேன். அவன் கொண்டு போயிட்டான். இன்னைக்கு வர இவன் அதனால ஒரு முடிவெடுத்தா நம்ம கல்யாணம் போட்டவே வேண்டாம். நான் கல்யாணம் செஞ்சதுக்கு சாட்சியே கிடையாது. இன்னைக்கு அந்த இன்னைக்கு வர அந்த போட்டோவே நாங்கள் வாங்கல. அப்போ இதுதான் இது அதான் கரெக்டான விஷயம். இதுதான் என்னுடைய நிலைமை. கல்யாணத்துக்கு வாங்குற போட்டோ ஒன்றும் இல்லை. ஒரு பையன் படிக்கட்டும், ஒருத்தன் கஷ்டப்படுறவனு போட சொல்லி கையில காசு இருந்து என் முன்ன ஒருத்தன் கவலையோட வந்து நின்றுட்டானா, அப்புறம் அந்த காசு ஏன் காசு இல்லை, அது அவன் காசு. இந்த பண்பு தான் விஜயகுமார் இருந்திருக்கு. இந்த பண்பு தான் எனக்கு தனி இருந்திருக்கு. இதனாலதான் யோகி பிரியமான ஆளா இருந்திருக்கிறோம். இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். ஏன்னு கேட்டால் நம்ம எல்லாருமே இந்த இந்த செல்வங்கிறது இறைவனுடைய செல்வம் தான். அதான் மகாத்மா காந்தி சொல்லுவார், செல்வந்தர்கள் எல்லாம் யாருன்னு கேட்டாச்சுன்னா அவங்கெல்லாம் ட்ரஸ்டி. இந்த உலகத்தினுடைய செல்வம் இறைவனுடைய செல்வம். அவன் சில பணக்காரங்களுக்கு கொஞ்சம் செல்வத்தை எடுத்து கொடுக்குறான், அவங்க அது ட்ரஸ்டி, அவ்வளவுதான். அந்த செல்வத்தை உடம்பசக்காரன் அவன் ட்ரஸ்டி. அந்த செல்வத்தை வச்சு கஷ்டப்படுறவங்க அவன் செய்யணும். அப்படி இறைவன் தேர்ந்தெடுத்த ஒரு பெரிய ட்ரஸ்டி தான் நம்முடைய விஜயகுமார்.
எல்லாரும் கொடுத்தாரு. எனக்கு வந்து எப்போ ரொம்ப மிஸ் பண்ணேன், விளாத்தி கூட நடந்துட்டு இருக்கும்போது நான் விஜயகுமார் ரொம்ப மிஸ் பண்ணேன். நான் கொஞ்சம் பணத்துக்கு திணறிட்டு இருக்கும்போது சார் விஜயகுமார் மட்டும் என்னன்னா நான் ஒரு ஃபோன் கால் தான் விளாத்தி கூட முடிஞ்சு. ஆனால் அது இல்லை. ஆனால் சாமி வேற மாதிரி எங்களுக்கு அதை கிரேஸ் பண்ணாரு. ஒரு குறையில அது வேற மாதிரி தீர்ப்பு வச்சாரு. எது சொன்னாங்கன்னா அந்த தெய்வீக குணம் வந்து வேணும். அப்போ அதனால பணக்காரங்களுக்கு பணம் என்பது உங்களுக்கு இறைவன் எதுக்கு தாரனா, நீ வந்து ஒரு ட்ரஸ்டி மாதிரி இருந்து அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவணும். அது உனக்கு கொஞ்சம் தார, நீ கொஞ்சம் அனுபவிச்சுக்க, மற்றவங்களுக்கு சொல்லி தான் மகாத்மா காந்தி செல்வத்துக்கு வழக்கம் கொடுத்தார். செல்வந்தர்கள் கோடீஸ்வரர்கள் தன்னை எப்படி பார்க்கணும்னா, நான் அந்த கோடீஸ்வரன் பார்க்கக்கூடாது. உன்னைய நம்பி 1 கோடி ரூபாய் ஆண்டவன் கொடுத்துருக்கான். இந்த கோடி ரூபாயை நீ பாதுகாத்து வச்சுட்டு யாருக்கெல்லாம் சிரமம் இருக்கும் கஷ்டம் இருக்கும் நீ அவங்களுக்கெல்லாம் உதவணும், அதுக்கான ட்ரஸ்டி அப்படின்னு சொன்னார். நம்ம ஆசிரமத்துக்கு முத முதல் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுன்னு சொன்னோம்னா சாமி ஒரு வார்த்தை எஸ்பி ஜான்சன், எதுக்கு Janardhan trust is beggar trust சொன்னார். இந்த பிச்சைக்காரன் உன் மீது நம்பிக்கை வச்சிருக்க, எதுக்கு ட்ரஸ்ட்ங்கிறார். இல்லை இல்லை சாமி, அது நம்ம அன்னைக்கு ஒரு கலெக்ஷன் எல்லாம் பண்ணும்போது ஒரு ட்ரஸ்ட் பண்ணி then you put something. இதே மாதிரி பொன் காமராஜ் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு காணிமடத்தில் பிரச்சனை வந்து அப்போ சாமி கேட்டார், எதுக்கு ட்ரஸ்ட்னு கேட்டார். இல்லை சாமி ட்ரஸ்ட் வைக்கணும். அப்போ then you register some trust and put some friends. நீனே ஒரு ட்ரஸ்ட் வச்சுக்க, உனக்கு யாரெல்லாம் பிடிக்கும் அவங்களெல்லாம் ட்ரஸ்டியாக போட்டு நீ நடத்துன்னு சொல்லு. பகவான் ஒரு சென்டரை உருவாக்குனா ஒரு ஆளை கையை கட்டுவார், அவர் தான் அது பகவான். அந்த ஒரு ட்ரஸ்டி தான். அப்புறம் நீங்க வேணா ஒரு 10 பேரை கூட போட்டுடுங்க. ஒரு ஒரு மையத்தையும். இப்போ நான் அன்னைக்கு தான் ஒசூர் போயிட்டு இருந்தேன். ஒசூர்ல சொர்ணநாதன் ஐயா, அவர் யாரு கேட்டால் ஜெர்மனியில சிவில் இன்ஜினியராக இருந்தார் ஒரு 15 ஆண்டு காலம். எனக்கு ஒரு நல்ல நண்பர். 15 ஆண்டு காலம் இருந்தவரை சாமி ஒரு நாள் கூட சொல்றாரு. அவரே ஜெர்மனியில இருப்பார், லீவ்ல இங்க வரும்போது சாமி போய் பார்ப்பார். லட்சுமணன் செட்டியார் சாமி ஒரு பெரிய பக்தர், அவங்க ரெண்டு உறவினர்கள். அதை வச்சு சாமி அறிமுகமாகிறார். அவர் ஜெர்மனியில இருந்துட்டு இருக்கும்போது உங்களை லீடிங் சிவில் இன்ஜினியரா இருந்தார் ஜெர்மனியில. லீவ் வரும்போது சாமி திருவாங்க. அப்போ ஒரு முறை சொல்றாரு, சொன்னாங்க நம்ம ஜெர்மனிக்கு போய் எவ்வளோ காலம் ஆச்சு, 15 இயர்ஸ் ஆச்சு. எனஃப் சொர்ணநாதன், நம்ம அதான் செட்டில் பண்ணிட்டு வந்துருவோம். அவ்வளோதாங்க. கொடி கட்டி பறந்துருக்கிறான் ஜெர்மனியில. சாமி சொன்ன ஒரு வார்த்தை காட்டி எல்லா பிசினஸையும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டார். அப்போ வந்து கொஞ்சம் பணத்தில் வாங்கினதான் இன்னைக்கு இருக்கிற ஓசூர் ராம்ஜி காலனி. அப்போ ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணாங்க, ஒரு 2-3 ஏக்கரை வாங்கிட்டாங்க. பிளாட் போட்டு விற்கிறாங்க, ஒரு பிளாட்டும் விற்கல. பார்த்த வேலையும் முடிச்சு இங்க கொண்டு வந்து வச்சுட்டாரு. இவர் பாஸ்கர் மாதிரி பிளாட்டும் விற்கல. இந்த ஸ்டேஜில் தான் பகவான் யோகிராம் சுரத்குமார் கிரேஸ் பண்றாரு. அப்ப சாமி ஒன்று கேட்கறாரு, அன்னைக்கு தான் சொன்னேன். அந்த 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 ரியல் எஸ்டேட் போட அந்த படம் அந்த மேப்பை கொண்டு சாமி சாமி அதெல்லாம் அப்படி தடவி பார்த்துட்டு சொர்ணநாதன் இந்த இடத்துல ஏதாவது ஒரு டெம்பிள் இருக்குதான்னு கேட்டார். கோயில் இருக்காங்க. இல்லையே சாமி, ஒரு கோயிலும் கிடையாது. அப்புறம் விசா இல்லை சொன்னாங்க, இங்க ஒரு இடத்துல ஒரு டெம்பிள் இந்த இடத்துல முன்னாடி இருந்திருக்கு, அது டெம்பிள் இப்ப இல்லாம போயிட்டுது அப்படின்னு சாமி சொல்லிட்டாரு. அதான் அது என்ன இன்டைரக்டா சொல்றாரு, ஒரு டெம்பிள் வந்தா அந்த லேண்ட் விற்குங்கிறது சாமி உங்களுக்கு ஒரு தெரியல. இப்ப இந்த இடத்துல ஒரு இந்த டெம்பிள் வர்றதுக்குள்ள இந்த இடம் டெவலப் ஆயிட்டு பாத்தீங்கன்னா, விஜயகுமார் ஒரு போர்டை தான் வச்சாரு, இந்த ஏரியாவே டெவலப் ஆயிட்டா.
அந்த ஏரியா சொல்ல சார், நான் முன்னாடி நம்ம அந்த ஜங்ஷன்ல இருந்து வந்தால் ஒன்றும் இருக்காது. நம்ம இங்கே வாங்கி இந்த ஒரு போர்டை தான் வச்சாரு. இந்த இடம் எப்படி ஆகுது பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டியே வந்தாச்சு. இதே மாதிரி தான் நாங்கள் ராம்ஜி ஆசிரமம் குமார கோவிலில் ஆரம்பத்தில் அம்மா அப்பா நாங்களாம் 89 93 எல்லாம் போகும்போது ஒன்றுமே இருக்க மாதிரி நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் வந்து இப்போ எப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னா, நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் ராம்ஜி ஆசிரமம் இருக்குது. ராம்ஜி ஆசிரமம் பக்கத்தில் தான் நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வந்தது. இன்னைக்கு ராம்ஜி ஆசிரமம் அட்ரஸ் எப்படி ஆயிடுது? நைஸ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் ராம்ஜி ஆசிரமம் இருக்குது. இப்போ பகவான் வந்துட்டாருன்னா அந்த இடமே மகாலட்சுமி மயமாயிடும், அந்த இடமே வளர்ந்து. அப்போ அந்த ஒரு ஆலயம் வந்து ஒரு நாட்டு ஒரு ஊருக்கு, அதான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி இருக்கா. சுவாமி என்ன சொல்ல வராரு, ஒரு ஆலயம் அங்க வந்துட்டுனா ஐஸ்வர்யம் வரும். அப்ப இந்த ஆலயம் நல்லா நடந்தாதான் நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும். புரிஞ்சுக்கிறீங்களா? இந்த அருட்கூடத்தை அழகா ஒற்றுமையா நல்லா நடத்தி கொண்டு போகணும். அப்பதான் வா வீடு நல்லா இருக்கும், நீ நல்லா இருக்கும், உன் பிள்ளைங்க நல்லா இருக்கும். இதை காக்கணும், நாம இதை காப்பாற்றி நல்லா கொண்டு போகணும். இது வர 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 நம்ம வீடுகளை எப்படி எப்படி குசேலன் ஒரு அவரை கொடுத்தாங்க அவன் வீட்டுல வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த அருட்கூடத்தை நீங்க போற்றி போற்றி பாதுகாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீடும் துவாரகாபுரியா மாறும். இது மிகையே இல்லை. இந்த அருட்கூடத்தை எல்லாரும் சேர்ந்து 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 பக்தி பண்ணி கோலம் போட்டு தொளிச்சு தூத்தி ஏதாவது ஒரு வகையில இந்த அருட்கூடத்தை எல்லாரும் சேவை செய்ய சேவை செய்ய ஆட்டோமேட்டிக்கா ஐஸ்வர்யம் உங்க வீட்டு வாசல் வந்து கதவு தட்டும். இது மிகே இல்லை உண்மை. இதை அப்படி சொல்றாரு. அடுத்த நிமிஷம் தான் அப்ப பௌர்ணமிக்கு பௌர்ணமி அங்க பூஜை நடக்கும். அப்ப நம்ம பொன் காமராஜா போய் ஓசூர்ல அந்த கதையும் இருக்குது, பொன் காமராஜா போய் பௌர்ணமி பூஜை பண்றாரு. அப்போ சொன்னாங்க செட்டியார் பொன் காமராஜா கஷ்டமா சொல்லிட்டார், சாமி ஒரு பிளாட் போட்டு ஒண்ணு கொடுக்கிற இடத்த காட்டுன்னு சொன்னார். சொல்லிட்டு அந்த ஏவிகையை சுத்தி அந்த சாமியை சிலையை தூக்கிட்டு அப்படியே சுத்தி வந்தார். நாம சொல்லி எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து நின்னார். சரி செட்டியார் சொல்லுங்க, காணிமடத்துக்கு என்ன தருவீங்க? தலைவர் இப்ப கரெக்டாக கேட்பார். இல்ல சரி இந்த நிக்கலாம் அந்த பிளாட்டை காணிமடத்துக்கு வைத்து வராங்க, நான் தரலாம், தந்தா உங்களுக்கு நிலம் விற்கிறார். சரி நாளைக்கே பத்திரம் முடிஞ்சிருக்கார். அடுத்த நாளே அங்க ஒரு இப்போ ஆலயம் இருக்கிற இடம், அந்த கோயில் இருக்கிற இடத்த காணிமடத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. ஆனா இவர் அடுத்த 6 மாசம் என்ன தெரியுமா, அவ்வளவு பிளாட் விட்டு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, அந்த இடம் காணிமடத்தானா அதுல ஒரு ஷெட்டு போட்டு இதே மாதிரி ஷெட்டு போட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் அந்த இன்னைக்கு இருக்கிற ஓசூர் ஆலயம் வரைய ஆரம்பிச்சு. பின்னாடி அதே இடத்திலேயே ஓசூர் ஆலயம் வந்து இன்னைக்கும் லேண்டு காணிமடம் பேர்லாம் இருக்கு. அப்புறம் பவர் கொடுத்துருக்காரு, ஆலயம் கட்டிக்கலான்னு. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இதை சாமி முதலே கேட்டார். அந்த படத்தை கொண்டு வச்ச உடனே இப்படியே தடவிட்டு இங்க எங்கேயாவது இங்க ஏதாவது ஒரு கோவில் இருக்கான்னு சாமி கேட்டுட்டார். அவங்க லாங்குவேஜ் வேற மாதிரி இருந்தார். அது பின்னாடி வரப்போகுதுங்கிறது சாமிக்கு தெரியும். இவர் கோயில் இல்லைங்கிறார், இல்லை இருக்கணுமே அங்க ஒரு கோயில் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு ஆலயம் வந்தாச்சுன்னா ஐஸ்வர்யங்கள் வரும். அது மாதிரி ஆலயத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சா நமக்கு ஐஸ்வர்யம். இந்த ஆலயமும் ஐஸ்வர்யமும் இன்டர் கனெக்டட். அதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. புரியுதா? அந்த பழமொழி இருக்கு.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்ப அந்த ஆலயத்துக்குள்ள வேல்யூ. அதனால சுவாமி இந்த பிச்சைக்காரர்களுக்கு உலகம் முழுக்க என்ன வரும் சொன்னாரு? மந்திர் வரும் சொன்னார். ஹிந்தியில மந்திர், தமிழ்ல ஆலயம். சாமி ஆசிரமம் வரும்னு சொல்லல. இந்த பிச்சைக்காரனுக்கு உலகம் முழுக்க மந்திர் வரும் சொன்னாரு. இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. நானே பாக்குறேன். 93 94 நாங்க ஜெயந்தி நடத்தும் போது குமரி மாவட்டத்துல குமார கோயில்ல நடக்கும், காணிமடத்துல நடக்கும், நாகர்கோயில பாரத் நடக்கும், 3. இப்ப பார்த்தா அங்க ஒரு சரக்கு விலை வந்தாச்சு. இங்கெல்லாம் நடக்கவே நடக்காது. இப்ப திருநெல்வேலியில சுரேஷ் அடுத்த வாரம் கூப்பிட்டுருக்காரு, திருநெல்வேலியில நடக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 5 இடத்துல நடக்குது. இப்ப முதல்ல நம்ம விளாத்திக்குளம், நாசரேத்து, எட்டயபுரம், இங்கே புதுக்கோட்டை, நம்ம அங்க 5 முடிஞ்சாச்சு. எவ்வளோ தூத்துக்குடி 5 நடக்குது. இந்த தடவை இப்ப நான் ஒண்ணு வேணாம், போன தடவை நான் 11 ஜெயந்திக்கு போனேன். இந்த தடவை நானும் செல்லமான 13 ஜெயந்திக்கு போனேன். கூட 2 சென்டர் வேடச்சந்தூர் வெளியே இது மட்டும் போனேன். ஆந்திரா போயிட்டு இருந்தேன், 3 ஆந்திரா போயிட்டு இருந்தேன். இப்ப என்ன ஆயிட்டது, நாங்க மங்களூரும் போறோம். மங்களூர்ல ஒரு சென்டரை உருவாக்குறோம். அடுத்தால என்ன பண்ணோம், ஸ்ரீவைகுண்டத்துல கோமதி வந்தேன் நேற்று அடி ஸ்ரீவைகுண்டம். இப்போ 3 ஜெயந்தி எக்ஸ்ட்ரா வந்தாச்சு. வருஷத்துக்கு 3 ஜெயந்தி கொடுக்குறாரு. அதாவது அப்ப வந்து சுவாமி என்ன பண்ண அந்த குரோத்தை கொடுக்குறாரு. பகவான் நாமத்தை எடுத்து போனா வருஷத்துக்கு 3 சென்டர் புதுசா. எனக்கு என்ன சிக்கல் தெரியுமா, ஒரு மாசத்துல 4 சனி ஞாயிறு தான் இருக்கு. சாமிகிட்ட கேட்க ஒரு 5-6 சனி ஞாயிறு தாங்க, இன்னும் ஒரு 2 சென்டரை உருவாக்கி விடுறாங்க. இப்ப எனக்கு இருக்கிற பற்றாக்குறை என்னன்னா, அதுல இப்போ உங்களை கைவிட்டு ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இப்போ மற்ற எல்லா இடத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் மந்த்ஸ் போறேன். பிளாக் கூட டைம் இருந்தால் மாதந்தோறும் முதல் ஞாயிறு போயிட்டு இருக்கேன். இப்போ கரூர் இது ஆல்டர்னேட்டிவ் தான், மீதி எல்லாமே ஆல்டர்னேட்டிவாக தான் போயிட்டு. ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, இப்போ 8 சென்டர் 10 சென்டர் போயிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு இந்த பிரச்சனை வருது, எல்லாரும் சனி ஞாயிறு தான் கேட்குறாங்க. இயல்பா ஞாயிற்றுக்கிழமை தான் வரலாம். இனி புதிய சென்டர் வந்தாச்சுன்னா விளாத்துக்குளத்து மடியில எட்டயபுரம் மடியில தான் கை வைக்கணும். முதல் ஞாயிறு வாரேன், ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வாரேன், நடுவில் வேணா ஒரு வெள்ளிக்கிழமையோ புதன்கிழமையோ வாரேன் அப்படிங்கிற மாதிரி தேவைப்பட்டது. இன்னும் என்னால் 2 சென்டரை கான்சன்ட்ரேட் பண்ண முடிந்தால் இதெல்லாம் பறி கொடுத்தாங்க, வேற வழி இல்லை. பகவான் ஒர்க்
சுவாதியை கன்சிடர்
அந்த மாதிரி பார்ப்போம். அதை ஏதாவது செய்வோம், சுவாதி பண்ணோம், அது பின்னாடி யோசிப்போம்.
சுவாதியை கன்சிடர்
அதை அப்படி ஒரு ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இடங்கள் போக வேண்டியது.
இல்ல, ஞாயிறு போயிட்டு அப்புறம் சுவாதி
எனக்கு ஒன்றும் இல்லை சார். இப்போ பரமக்குடியில் ஒரு சென்டர் ஆரம்பிக்கலாம், எனக்கு தெரியும். ராம்நாள ஒரு சென்டர் ஆரம்பிக்கலாம். இதே ரூட் எனக்கு இந்த ரூட்ல எனக்கு கார் ஈஸி.
அடுத்து ராமேஸ்வரம்
அதில் ராமேஸ்வரத்தில் வருது. பரமக்குடி, ராம்நாடு, சிவகங்கை மாவட்டம், இந்த பெல்ட்டில் நமக்கு இப்போ அன்பர்கள் ரெடியாக இருக்காங்க.
ஈஸியா.
நான் மாதந்தோறும் போக ஆரம்பிச்சேன்னா அங்கே ஒரு சென்டர் வந்துடும். இது நான் பகவான்கிட்ட வேண்டாம். நம்ம நண்பர்கள் அன்பர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடியே இன்னும் அந்த பணிகளில் போக ஆரம்பிச்சேன்னா இன்னும் 2-3 சென்டர் சாமிக்கு எக்ஸ்ட்ரா வரும். சுவாமி அதை அருள் பாலிப்பார். அப்போ நான் அடியேன் பார்க்குறேன். இது ஒரு 2018 15லேருந்து ஆரம்பிச்ச ஒரு மிஷன். ஒரு 10 ஆண்டுகள் இப்படி இப்படி எவ்வளவு சென்டர்ஸ் புதுசாக வந்து, எவ்வளவு புதிய தொடர்புகள், எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளவு பேர் வர்றாங்க. இன்னைக்கு பகவான் மேல நாங்கள் பட்டிமன்றம் நடத்துறோம் திருவண்ணாமலையில.
பகவான் பத்தி 3 பட்டிமன்றம், விசாலாட்சி வந்து 3 பட்டிமன்றம் ஆயிடுச்சு. அப்போ இன்றைக்கு வந்து பகவான் பற்றிய பல விஷயங்களுக்கு அந்த விசிறி மின்னிதழ் ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சோம். அந்த பத்திரிகை எனக்கு 25 தாண்டி 30 மாசமா வந்துருக்கு. நம்முடைய செல்லப்பாண்டிக்குள்ள ஒரு எழுத்தாளர் இருக்காங்கிறது அந்த விசிறி மின்னிதழ் தான் கொண்டு வந்தது. நீ அவருடைய சிறுகதை நூல் வெளியிட்டோம் விசிறி விநாயகர்ங்கிறது. நீங்க அந்த விசிறி விநாயகரை பாருங்க. அப்ப நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சுவாமி அப்படியே கிரேஸ் பண்றாரு. ரெண்டா நமக்கு இந்த பகுதியை சுவாமி நல்லா ஆசீர்வதிச்சிருக்காரு. விளாத்தி குளத்தையும் எட்டயபுரத்தையும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி பகவான் ஆசீர்வதிச்சிருக்காரு. அதனால உற்றாதிக்க. ஏன்னா இது சுவாமி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றதுக்காண்டி அவர் வந்திருக்கிறார். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து விட்டுறாதீங்க. எல்லாரும் சேர்ந்து பிடிக்கணும். ஊர் கூடி இழுத்தாதான் தேர் நடக்கும். எதுக்காக யாரும் தேரை வச்சான்? ஏன்னா அப்பனா ஊர் ஒன்னா இருக்கும். தேர் இருக்குன்னா எல்லாரும் வரணும்ல. ஒரு தெருக்காரன் போய் தேர் எடுக்க முடியாதுல்ல. ஊரே கூடினாதான் தேர் எடுக்க முடியும். அதனால பெரிய பெரிய தேர்களை கட்டி அந்த காலத்தை வச்சான். ஊர் ஒற்றுமை வரட்டும். ஒரு தெருக்காரன் ரெண்டு தெருக்காரன் நினைச்சா தேர் எடுக்க முடியாது. ஊர்க்காரன் பூரா தேடணும், சொந்தக்காரனையும் கூப்பிடணும், பக்கத்து ஊர்க்காரனையும் கூப்பிடணும், எல்லாரும் சேர்ந்து இருந்தாலும் தேர் நிலைக்கு போய் நிற்கும். அதனால இந்த அருட்கூடம் என்பதுல அனைவரும் சேர்ந்து இதை பாடுபடும். நீங்க பாடுபட பாடுபட உங்க இல்லம் செல்வம் பொழிக்கிற இடமா மாறு. அது சுவாமி பணம். இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்க வேலை செஞ்சா நீங்கள் செலவழிக்கின்ற நேரம் பணம் பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும். யோகி சொல்லி பச்சையாவே சொல்லியிருக்கார். இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவிடும் நேரம் பணம் பல மடங்காக உங்களுக்கு. ஆனா அதுல உறுதியா இருக்கணும். நம்ம காலையில போத்தீசி, சாயங்காலம் ஆரம்பிக்கவி, நாளைக்கு சென்னை சில்க்ஸ்னு போக போறோம். ஒண்ணுலே நிற்கிறது. Yogi Ramsuratkumar தான் கடைசி வரை யோகிராம் சுரத்குமார். குட்டிக்கு ஏகமா நின்னா எல்லாம் நடக்கும். நம்ம பக்தியில ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நம்ம வந்து அப்பப்ப சீசன் மாறணும். அப்படின்னு ஏகமா முடியும், ஏகாக்கிரதையா இருக்கணும். ஏகாக்கிரதைன்னு சொல்லுவாங்க. நமக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் அனைத்தும் அப்படி புட்டிச்சு அவரை மட்டுமே வச்சு நின்றுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வர மாதிரி. உதாரணம் நாங்க தான் சாதாரண நான் நினைச்சு பார்க்கிறேன். நான் சிரமமான சொல்லிட்டு இருக்கிறேன். குமார கோயில நான் அன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறேன் நிகழ்ச்சி அப்படி நினைச்சு பார்க்கிறேன். 1993 டிசம்பர் 3 இவங்க ஞான எக்ஸாம் சொல்லி எனக்கு ஒரு போஸ்ட் கார்டு வந்தது. நான் குமார கோயில் போகணும். ப்ரொஃபஸர் எனக்கு சொல்லித்தர அருண்ல போகணும் கார்டு அனுப்பிட்டார். அன்னைக்கு என் கையில வெறும் 10 ரூபா தான். அன்னைக்கு நாவலுக்கு போயிட்டு வரேன்னா 20 ரூபா வேணும் திருநெல்வேலியிலேருந்து. என் கையில 10 ரூபாய் இல்லை. கடைசி நாலாவது ஞாயிறு நடத்து காசு விட கேட்க, எங்க 10 ரூபா தாங்க, என்கிட்ட பைசா இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி 10 ரூபா வச்சு நான் நாவலுக்கு போயிட்டு வர முடியாத, இங்கே ஏதோ ஒரு இதுக்கு ஒரு கார்டெல்லாம் எடுத்துருக்கான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வழியில் காசு இல்லை, அதனால போக முடியல, வீட்டில் உட்காந்துருக்கிறேன். இவ வந்து நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டுடைய அந்த ஓனர் வந்து எங்கள் ஆஃபீஸ் டிரைவர் தான், இந்த முருகன் அந்த டிரைவரை பார்க்க போகிறான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அவர் காலை 8 மணிக்கே யூனிஃபார்ம்லாம் போட்டு காரை தொலைச்சிட்டாரு. என்னன்னா இன்னைக்கு லீவு தானே, இதுக்கு யூனிஃபார்ம்? இல்லை இல்லை, நம்ம ஜிஎம் திருவாண்டரை வராரு, நான் அவரை கூப்பிட்ட கார் எடுத்து போறேன்னு சொன்னாரு. எங்க வீட்டுக்காரர் கூட இன்னைக்கு தக்கலை பக்கம் ஏதோ குமார் எனக்கு தெரியுமா, குமாரவேல் தெரியுமா, அங்க அண்ணனை வர சொல்லுங்க, நான் இப்படி போற வழியில இறக்கி விட்டு போறேன்.
இதான் என்ன ஐயோ ஓடி வர ஏங்க ரெடிங்க உங்களை ஃப்ரீயா கொண்டு வரேன்னா அரசாங்க காரை என்னை கொண்டு போய் கொண்டு விட்டுது, ராமியாசத்துல கொண்டு விட்டுது. இது யோகிராம் சுரத். இன்னைக்கு நான் உட்கார்ந்து நினைச்சு பார்க்கிறேன், அன்றைக்கு உங்க இடத்துக்கு வர்றதுக்கு என் கையில 10 ரூபா இல்லை, என்னை அரசாங்க காரை கொண்டு விட்டுங்க. இன்னைக்கு சொந்த கார்ல என்னுடைய சாரதியை வச்சுட்டு நான் இன்னைக்கு வந்துட்டு உங்க ஜெயந்தி எனக்கு 107வது ஜெயந்தி கொண்டாடுறேன். 93க்கும் 2025 டிஃபரன்ஸ் பாருங்க. இதுதான் யோகிராம். என்னை எங்க கொண்டு விட்டாரு பாருங்க. கையில ஒரு 10 ரூபாய் இல்லாதனால குமார் கோயிலுக்கு வர முடியாம திருநெல்வேலியில நின்று ஏங்கி நின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய கீழ் தட்டில் இருந்தவன் சரி சங்கர். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, இந்த ரதத்தை வச்சு தமிழ்நாடு முழுக்க போடாங்க. குமார கோயில் மட்டும் அவங்க கார் எழுதி கொடுத்துருக்காங்க. குமார கோயிலுக்கா ஓ தமிழ்நாடு முழுக்க சுத்துது. நீங்க அந்த கார் ரதம் தமிழ்நாடு முழுக்க சுத்துது. 1,30,000 கிலோமீட்டர். எனக்கு முந்தின கார் இக்னிஸ் கார். அந்த காரை வித்துட்டு எங்க துறைக்கு 3 நாளா தூக்கமே இல்லை, பெத்த பிள்ளை கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஒரு டிரைவருக்கு அந்த கார் என்பது அவங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி. அவங்க 1,30,000 கிலோமீட்டர் அவன் ஓட்டிருக்கான். அது வேற வழியில் நாங்கள் புது கார் வாங்கினா பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல போட்டோம். கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், துரைக்கு ரொம்ப கஷ்டம். பழசு மாதிரி இல்லை சார், புது கார், அதை விட விலை கூட கார், கொஞ்சம் பெரிய காரை வாங்கிக்காம இல்லை சார், இக்னிஸா சார் நல்லா இருக்கு. அப்ப என்ன அவன் சொல்றான், 1,35,000 கிலோமீட்டர் 8 வருஷம் அந்த கார் ஓடி இருக்கு. ஒரு தடவை கூட எங்க கார் பீடி ஆகும். இவ்வளவு சுத்துறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. வருவான் வருவான், இடிக்க மாதிரி வருவான், நாலு போயிருவான், சார் திருப்பி விட்டுருவாரு. எல்லாம் வரும் சார். அங்க இவ்வளவு டிராவல் பண்ற எங்க விபத்து வராம இருக்குமா? வரும், மூக்கு கிட்ட வரும், அப்படி போயிடும். எப்போ எங்களுக்கு விபத்து தான் வரும்போது எத்தனை பேர் கண்ணாமண்ணான்னு வருவான். ஒவ்வொரு முறையும் சாமி தட்டி விடுவார். வாகனம் ஓட்டிடும் வேளையில் நீ என் சாரதியாய் வந்து காத்திட வேண்டும். இன்னைக்கு வர பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா நினைச்சு பாருங்க சார், எல்லா நேரம் ஊர் சுத்திட்டு இருக்கீங்க. இங்க நிக்கிறோம், திருக்கண்டியூருக்கு போறோம், அந்த ஆள் திருச்சி போறோம், அந்த ஆள் இங்க வரோம். நாங்க ஒரு மின்னல் வேகத்தில் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களையும் பாதுகாத்து, எங்களுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து, எங்கள் காரையும் பாதுகாத்து, எங்களுடைய சாரதியையும் யோகி பாதுகாத்து. அதுதான் சொல்றோம். அவருக்குன்னு இறங்கிட்டோம்னா நம்மளை அவ்வளத்தையும் அவரு பார்த்துக்கிறார். நம்மளை, நம்ம குடும்பத்தை, நம்ம தேக ஆரோக்கியத்தை, நம்ம காரை, கார் டிரைவரை எல்லாத்தையும் யோகி பார்க்கிறார். ஒரு பேக்கேஜ் பகவான் தான் ஒரு பேக்கேஜ் சார். நீங்க சாப்பிட்டு வந்து full package, fully insurance covered மாதிரி உங்களுக்கு லைஃப் எல்லாம் கவர்டு. இப்படி ஒரு ஆள் ஒரு கம்பெனி நடத்துறாரு. அதுக்கு பிரீமியம் ஒண்ணுமே இல்லை. இஎம்ஐ என்ன தெரியுமா? யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குரு. இந்த பிரீமியத்தை ஒழுங்கா கட்டிட்டு தானே ஜெயிச்சிடலாம். எனவே எல்லோரும் மறக்காம டெய்லி ஒழுங்கா பிரீமியம் கட்டணும். என்னது? பகவான் நாமத்தை கட்டிட்டே இருங்க. உங்க life insurance is guarantee. Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Jaya Guru.